குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இது எங்களுக்கு கௌரவ பிரச்சனை, அதான் எங்க மகளை முடிச்சிட்டோம். பட்டுக்கோட்டை ஆணவ கொலை மர்மம், சுடுகாட்டில் கிடைத்த முக்கிய தடயம், வெளியான திகில் மயான பின்னணி.
நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் உள்ளது நெய்வ விடுதி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெருமாள் என்பவரது மகள் ஐஸ்வர்யா. இவருக்கு பத்தொன்பது வயதாகிறது. இந்த ஊருக்கு பக்கத்து ஊரான பூவாளூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாஸ்கர். இவரது மகன் நவீன். பத்தொன்பது வயதான நவீன் டிப்ளமோ படித்துள்ளார். நவீனும் ஐஸ்வர்யாவும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இருப்பினும் ஒன்றாக படித்தவர்கள் என்பதால் நண்பர்களாக பழகி பின்னர் காதலர்களாகி உள்ளனர். இருவரும் திருப்பூர் பகுதியில் வெவ்வேறு வேலைகள் செய்து வந்தாலும் ஒரே இடத்தில் தங்கியிருந்துள்ளனர். நவீன் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர், ஐஸ்வர்யா மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர். சாதி மதங்களை கடந்த இவர்கள் உனக்கு நான் இருக்க, எனக்கு நீ இருக்க, நடுவுல எதுக்கு இந்த சாதி என தங்களது காதலை அழுத்தமாக தொடர்ந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இந்த காதல் விவகாரம் ஐஸ்வர்யாவின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல், அவன் யாரு, அவன் என்ன சாதின்னு கூட தெரியல, ஒழுங்கா இதையெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழற வழியப்பாரு என கடுமையாக எச்சரித்துள்ளனர் ஐஸ்வர்யாவின் பெற்றோர். மேலும் அவர்கள் சொன்னது மட்டுமல்லாமல் உடனடியாக ஐஸ்வர்யாவுக்கு தனது சொந்த சாதியிலேயே திருமண வரன் பார்த்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே திருப்பூரில் வேலை செய்து வந்த ஐஸ்வர்யாவையும் சொந்த ஊருக்கு கிளம்பி வரச் சொல்லி அவரது பெற்றோர் நிர்பந்தித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஐஸ்வர்யா இச்சம்பவம் குறித்து தன் காதலனான நவீனிடம் தெரிவித்துள்ளார். ஒரு புறம் கல்யாண ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். அதன்படி கடந்த டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதியன்று பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி நவீனும் ஐஸ்வர்யாவும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதி இருவரும் திருமணம் செய்து கொண்ட படங்கள் சமூக வலைத்தளங்களில் பரவியுள்ளது. இதை கண்டு திடுக்கிட்ட ஐஸ்வர்யாவின் தந்தை பெருமாள் பல்லடம் சென்று காவல் நிலையத்தில் தன் மகளை காணவில்லை என்று புகார் கொடுத்துள்ளார்.
புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் ஐஸ்வர்யா இருப்பிடம் குறித்து தீவிரமாக தேடி வந்துள்ளனர். ஐஸ்வர்யா நவீன் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த போலீசார் ஜனவரி இரண்டாம் தேதி ஐஸ்வர்யாவை மீட்டு அவரது தந்தை பெருமாள் மற்றும் உறவினர்களுடன் அனுப்பி வைத்துள்ளனர். ஐஸ்வர்யாவை அவரது தந்தை அழைத்துச் செல்வதை பார்த்த நவீனும் அவர்களின் வாகனத்தை ஒட்டியே தனது மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து ஊருக்கு வந்துள்ளார். ஐஸ்வர்யாவின் வீடு வரை சென்று அதன் பிறகு தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். இத்தகைய சூழலில் ஐஸ்வர்யாவை அவரது குடும்பத்தினர் வீட்டுக்குள் அடைத்து வைத்து அடித்து துன்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் வீட்டு காவலில் வைத்திருந்துள்ளனர். இந்த நிலையில் சில நாட்களாக ஐஸ்வர்யாவை வெளியில் காணவில்லை. ஏதோ தவறாக நடப்பதாக உணர்ந்த நவீன் ஐஸ்வர்யாவை கண்டுபிடிக்க கோரி வா கொள்ளைக்காடு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் மற்றொரு வீடியோ போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. அதில் ஐஸ்வர்யாவை அவரது தந்தை உட்பட உறவினர்களே கொன்று எரித்து விட்டதாக கூறப்பட்டிருந்ததாக அறியப்பட்டது. அதன் பிறகு தலைமறைவாக இருந்த பெருமாள் மற்றும் அவரது மனைவி ரோஜா உட்பட பலரை தேடி பிடித்த போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணையில் சாதி மாறி திருமணம் செய்ததால் எங்களுக்கு அவமானமாக இருந்ததால் ஐஸ்வர்யாவை கொன்று மயானத்தில் வைத்து எரித்து விட்டதாக கூறியுள்ளனர். அதிர்ச்சி அடைந்த போலீசார் ஐஸ்வர்யாவின் தந்தை பெருமாள் மற்றும் தாய் ரோஜா ஆகிய இருவரையும் கைது செய்து பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்த சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த மற்றவர்களையும் அடையாளம் கண்டு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சாதி மாறி திருமணம் செய்ததால் பெற்ற மகளையே கொன்ற தாய் தந்தையை நீதிமன்றம் அழைத்து வந்தபோது ஊரே வேடிக்கை பார்த்தது. இது குறித்து நவீன் கூறுகையில், ஐஸ்வர்யாவும் நானும் ஸ்கூல் படிக்கிற காலத்திலிருந்தே காதலித்து வர்றோம். திருப்பூரில் வேலை செய்த இருவரும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக ஒரே அறையில் ஒன்றாக தங்கியிருந்தோம். அதன் பின்னர் இருவரும் ஒரே மனதுடன் பேசி முடிவெடுத்து திருமணம் செய்து கொண்டோம். ஐஸ்வர்யாவின் உறவினர்கள் எங்களை தேடி வந்த நிலையில் நாங்கள் வேறு இடத்திற்கு சென்று விட்டோம். நம்மை கொலை செய்து விடுவார்கள், வா நாம் எங்காவது போய்விடலாம் என ஐஸ்வர்யா கூறினாள். ஆனால் அதற்குள் பல்லடம் ஸ்டேஷனிலிருந்து வந்த ஒரே ஒரு போலீஸ் மட்டும் வந்தார். நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து பெண்ணை மட்டும் அழைத்தார். விட முடியாது சார், நானும் கூட வருவேன் என்றேன். அதற்கு அந்த பல்லடம் போலீஸ், வேணாம்டா, அவனுங்க உன்னை கொலை பண்ணிடுவானுங்க, நீ போயிடு, பொண்ணை மட்டும்தான் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க என கூறினார். நீ வேணும்னா உங்க ஊருக்கு போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ என கூறினார். இதனால் நான் ஐஸ்வர்யாவை நம்பி விட்டேன். போலீஸ் கூப்பிட்டப்ப அவள் போக மாட்டேன் என்றால் நான் தான் போகச் சொன்னேன். கடைசியில இப்படி பண்ணிட்டாங்க.
என கண்ணீர் ததும்ப பேசுகிறார் காதல் மனைவியை இழந்த நவீன். இந்த நிலையில் திருமணம் செய்துள்ள ஒரு தம்பதியை வழக்கு பதிவு செய்யாமல் நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தாமல் புகார் கொடுத்தவர்களுடன் அனுப்பி வைத்ததால் தான் இப்படி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு எழுப்புகின்றனர். இந்த நிலையில் பல்லடம் காவல் நிலைய ஆய்வாளர் முருகையன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆ, போடு போடு, மாத்து. தள்ளி விடு, தள்ளி எடுத்து விடுயா. இப்படி கட்டியா, இப்படி கட்டு. ஆ, எவ்வளவுதான். ஏ, ஹாப்பி வெட்டிங்யா, ஹாப்பி மேரேஜ் லைஃபா.
அப்படியே ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் அடிச்சு கிளம்பி நான் கா மத்தியானம் போல் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு நானும் மேரேஜ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பொண்ணு சொன்னிச்சு, வா எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் கம்பெனியில் போய் விசாரிச்சிருக்காங்க. அவள் அப்பா அவள் அப்பா இல்லை மாமா அண்ணன் சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க கம்பெனியில். கம்பெனிலேருந்து என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீரப்பனில் போய் ரூம் எடுத்து தங்க தங்கியிருந்தேன். நரேஷ்ன்ற பையன் தான் எனக்கு ரூம் எடுத்து கொடுத்துட்டுலாம் போனான், திருத்துறைப்பூண்டி பையன். அப்புறம் ஃபோன் விசாரிச்சிருப்பாங்க எல்லோரும். அவன் நரேஷை போயிட்டு அவங்க ஃபேமிலிலேருந்து மிரட்டியிருக்காங்க. மிரட்டி அவன் நான் இருக்க இடத்த சொல்லிட்டான். அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் தான் வந்தாங்க. வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அவனை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு, நான் பொண்ணை மட்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்றேன், நீ ஊருக்கு போயிட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னாலும் பண்ணிக்கோ அங்கே போயிட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார். பொண்ணு போகவே முடியாதுன்னுச்சு அறவே. நானும் இங்கே அவர் சொன்னதுனால தான் நான் பொண்ணை விட்டேன். நானும் திருப்பி போனோன்னு கூப்பிட்டு போன பத்து நிமிஷத்துல அவன் காரை பா ஃபாலோ பண்ணி பல்லடம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வெளிலன்னு அவங்க இப்போ உள்ளே போனதுக்கு போனதுலேருந்து வெளில வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் போலீஸாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் பேசி பொண்ணு ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார். அவர் என்கிட்ட கேட்டார், நீ இங்கே இருக்கியா போறியாடான்னு கேட்டால் நான் ஊருக்கு போகிறேன் சார்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தார் சார். நானும் கா அங்கேருந்து காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். திருப்பூர்லேருந்து ஊருக்கு நான் சிங்கிளாக பைக்கில் காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன். வந்து குளித்தலைக்கிட்ட என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க சார் செக் போஸ்ட்டில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.